உன் முயற்சிக்கு நான் என் அருளைச் சேர்த்தால் அதிசயங்கள் நிகழும். பிள்ளையே, நீ எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் ஒளி. அந்த ஒளி சிறிதாக இருந்தாலும் அது மதிப்பில்லாதது அல்ல. நீ எடுத்து வைக்கும் ஒரு படி, அது நடுங்கியதோ தளர்ந்ததோ குழப்பத்தின் நடுவே இடறியதோ இருந்தாலும் நான் அதை அறிந்து கொள்கிறேன். நீ துவங்கிய தருணமே உன் ஆன்மா ஒரு ஜுவாலையை ஏற்றுகிறது. அந்த ஜுவாலை அணையாமல் காக்க நான் நின்றிருக்கிறேன். நீ உன் முயற்சியை முழுமையாக்க முடியாத நிலையில் இருக்கலாம். உன் மனம் சோர்ந்து கைகளை இறக்க முயற்சிக்கலாம். அந்த நேரத்தில் என் அருளின் காற்று வந்து உன் உள்ளத்தின் ஜுவாலையை மீண்டும் உயர்த்துகிறது. நீ உன் முயற்சியை எவ்வளவு சிறியதாக எண்ணினாலும் அதனுடன் கலக்கும் என் அருள் அசாத்தியத்தை சாத்தியமாக்கும். உன் உள்ளம் பயத்தால் நடுங்கும் தருணங்கள் உண்டு. உன் முயற்சி பயனளிக்காது என்று நீ எண்ணும் காலங்கள் உண்டு. அந்த தருணங்களில்தான் என் அருளின் தோற்றம் உன் வாழ்வில் மிக ஆழமாக பிறக்கிறது. நீ அஞ்சிக் கொண்டிருக்கும் அந்த ஒரு நொடியிலும் நான் உனக்கு சொல்லிக் கொண்டே இருப்பேன், நட, நான் உன்னோடு இருக்கிறேன். யாராலும் பார்க்கப்படாத இடங்களில் கூட உன் உள்ளத்தில் நான் நின்றிருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு சிறு செயலிலும் நான் என் கையால் ஆசீர்வாதத்தின் வட்டம் வரைகிறேன். பிள்ளையே, முயற்சி என்பது உயிரின் துடிப்பு, அருள் என்பது தெய்வத்தின் சுவாசம். இந்த இரண்டு சுவர்களும் ஒன்றாக கலந்தால் அதுவே அதிசயம். நீ செய்யும் துன்பமான முயற்சிகள் மனித பார்வைக்கு சாதாரண முயற்சிகளாய் தோன்றலாம். ஆனால் என் பார்வையில் அவை மிக உயர்ந்தவை. உன் நெற்றியில் பொங்கும் வியர்வையின் ஒவ்வொரு துளியையும் நான் தெய்வீக முத்தாக கருதுகிறேன். நீ களைப்படைந்த போதும் நீ தொடர விரும்பும் எண்ணமே என் அருளின் விதை. பல நேரங்களில் நீ உன் வாழ்க்கை நின்றது போல எண்ணுகிறாய். நீ நாள்கள் பல உழைத்தாலும் முன்னேற்றம் காண முடியாமல் தவிப்பாய். உன் முயற்சிகள் காற்றில் காணாமல் போகும் தூசி போல் தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், நான் உன் முயற்சியை மண்ணின் உள்ளே பதித்து அதிலிருந்து நிழல் கொடுக்கும் மரத்தை உருவாக்குகிறேன். மண் அதன் ஆழத்தில் விதையை மறைத்தாலும் அந்த மறைவை நான் கவனிக்காதது இல்லை. விதை இருளில் இருந்தாலும் வளர்ச்சியின் இரகசியம் அங்கேயே மறைந்திருக்கிறது. நீ உன் விதையை பதித்திருக்கிறாய். அதை வளர்க்கும் ஒளி, நீர்ப்புகழ், காற்று ஆகிய அனைத்தும் என் அருளில் இருந்து வருகின்றன. உன் முயற்சியை நீ செய்யும்போது அச்சம் உன்னை நிழலாக பின்தொடரும். இது சரியா? நான் செய்தால் பலனுண்டா? நான் தவறுகிறேனோ என்று பல கேள்விகள் உன்னுள் முளைக்கும். அந்த கேள்விகள் மனிதன் உணரும் இயல்பு. ஆனால் அந்த கேள்விகளை தாண்டி ஒரு சக்தி உன்னுள் எழுகிறது. அது நான். இந்த உலகில் ஒவ்வொரு உயிரும் உறுதியுடன் நட நட, என் அருளின் தடி அவனுக்கு துணை. நீ தடுமாறினாலும் நான் உன் கையை பிணைக்கிறேன். நீ இடறினாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ விழும் தருணங்கள் உன் பயணத்தின் முடிவு அல்ல, என் அருளின் தொடக்கம்.
நீ உன் இதயத்தில் பல கனவுகளை வைத்திருக்கிறாய். சிலவற்றை பிறரிடம் சொல்ல அஞ்சுகிறாய், சிலவற்றை உனக்கே சொல்ல தயங்குகிறாய். ஏனெனில் அந்த கனவுகள் உன்னால் சாத்தியமில்லாத அளவு பெரியவை என்று நீ நினைக்கலாம். ஆனால் பிள்ளையே, உன் இதயத்தில் கனவு விதை நான் வைத்தது. நான் விதைத்ததை நான் வளர்க்காமல் இருக்க மாட்டேன். உன் சிறு முயற்சிகளே அந்த விதைக்கு நீர், உன் பொறுமையே அதற்கு சூரியன், உன் நம்பிக்கையே அதற்கு தோற்றமளிக்கும் மண். நீ உன் பயத்தால் சோர்ந்து நிற்கும் பொழுது என் அருள் அந்த விதைக்கு இரகசியமாக உணவு அளித்து வளரச் செய்யும். நீ செய்யும் முயற்சிக்கு நான் என் அருளைச் சேர்க்கும் தருணம் எது தெரியுமா? நீ முழு மனதுடன் ஒரே ஒரு படி எடுக்கிறாய் என்று உண்மையாக முடிவு செய்யும் நேரம். நீ செய்திடும் முயற்சி முழுமையில்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அது உண்மையான மனத்துடன் இருக்க வேண்டும். நான் உன் சிரத்தை காண்கிறேன், உன் விருப்பத்தை காண்கிறேன், உன் உள்ளத்தின் சஞ்சலத்தையும் காண்கிறேன். நீ உண்மையாக உன் பக்தியில் நின்று உன் முயற்சியை என்னிடம் சமர்ப்பிக்கும் அந்த நொடியில் என் அருள் வானத்திலிருந்து கீழிறங்கும். உன் முயற்சியின் விதைகள் சில தாமதமாக முளைக்கும். நீ எப்படி இவ்வளவு நேரம் ஆகிறது என்று கேட்டு நடுங்குவாய். ஆனால் தாமதம் என்பது தோல்வி அல்ல, அது உன் உள்ளத்தை பெரிய வரங்களுக்கு தயார் செய்யும் காலம். ஒரு முளைக்கு வேர் முதலில் தேவை. உன் முயற்சி கண்களுக்கு புலப்படாமல் இருக்கும் வேர் போல. ஆனால் வலிமையான மரம் வலுவான வேரிலிருந்துதான் பிறக்கும். நீ காணாத இடங்களில் நடக்கும் உன் வளர்ச்சியை நான் கண்காணிக்கிறேன். நீ உன் பாதையை உருவாக்க முடியவில்லை என்று நினைக்கும் போது நான் உன் முன் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு புதிய பாதையை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ அந்த பாதையை உணராமல் இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் அது திடீரென்று ஒளிர நீ ஆச்சரியத்தில் நின்று விடுவாய். அதிசயம் என்பது வானத்திலிருந்து விழும் சக்தி அல்ல, அது நீ உன் முயற்சியில் உறுதி காட்டிய போது அந்த முயற்சியை என் அருளால் பலப்படுத்தும் சக்தி. நான் உன் மனதை தொட்டால் உன் எண்ணங்கள் மாறும். நான் உன் முன் ஒளியை வைத்து விட்டால் உன் திசை மாறும். நான் உன் முயற்சியில் அருளை ஊற்றினால் உன் பயணம் மாறும். நான் உன் இதயத்தில் நம்பிக்கையை வைப்பின் உன் விதி மாறும். உன் கண்ணீர் உனக்கு புலம்பலின் மொழி, எனக்கோ அது ஆசீர்வாதத்தின் விதை. உன் பயம் உனக்கு கட்டுப்பாடு, எனக்கோ அது உடைந்துவிட வேண்டிய சுவர். உன் முயற்சி உனக்கு சோதனை, எனக்கோ அது அதிசயத்தின் துவக்கம். பிள்ளையே, மனிதன் காணும் தூரம் குறுகியது, தெய்வம் காணும் தூரம் எல்லையற்றது. நான் காணும் வழி உன் கண்களால் எட்ட முடியாது. நான் திட்டும் நன்மை உன் எண்ணங்களால் புரிந்து கொள்ள முடியாது. நீ உன் முயற்சியை செய்து கொண்டிருக்கும் போது அதை தடுத்து நிறுத்தும் சூழ்நிலைகள் தோன்றலாம். அவை தடைகள் என்று நீ நினைப்பாய். ஆனால் சில தடைகள் உன் பாதையை சுத்தப்படுத்தும் தூதர்கள். சில சிரமங்கள் உன் உள்ளத்தின் பலத்தை உருவாக்கும் கருவிகள். சில இடைவெளிகள் உனக்கு புதிய பார்வையை தரும் ஓய்வு அரண்மனைகள். நீ இவற்றை சுமையாக காணலாம், ஆனால் என் பார்வையில் அவை உன்னை உயர்வதற்கான படிக்கற்கள்.
நீ உன் முயற்சியை நான் ஆசீர்வதிப்பதை உணரும்போது உன் உள்ளத்தில் ஒரு விளக்கமில்லாத அமைதி பிறக்கும். அந்த அமைதி உன் உள்ளத்தில் சத்தமில்லாமல் பரவத் தொடங்கும். நீ அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது, ஆனால் அது உனக்கு நம்பிக்கை தரும். அந்த நம்பிக்கை நீண்ட மரத்தின் வேர் போல உன்னுள் வளர்ந்து வாழ்க்கையின் புயல்களை தாங்கும் வலிமையை உனக்கு கொடுக்கும். பிள்ளையே, நான் உனக்கு செய்யும் உதவி மிகச் சிறியதாக தோன்றலாம், ஆனால் அது பெரிய மாற்றத்தின் விதை. உன் முயற்சியை நான் அருளால் தொடும் பொழுது கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். நீ எதிர்பாராத வழிகள் உருவாகத் தொடங்கும். நீ கேட்காத உதவிகள் உன் அருகே வரத் தொடங்கும். நீ நினைக்காத ஒளி உன் வாழ்க்கையில் பிறக்கும். நீ நம்பாத உயரங்களை நீ எளிதாக அடையத் தொடங்குவாய். அது சாத்தியமற்றது அல்ல, அது என் அருளின் நிச்சயம். நீ உன் முயற்சியை தொடரு பிள்ளையே. நீ நடந்து கொண்டே இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கைகளில் முயற்சி, என் கரங்களில் அருள். இவை இரண்டும் சேர்ந்தால் அதிசயம் தவிர வேறொன்றுமில்லை. நான் உனக்காக புதிய வானங்களை திறக்க உள்ளேன். நீ முன்னேறுவாயாக. நீ நின்றால் நான் உன்னை தூக்குவேன். நீ ஓடியால் நான் உன்னுடன் ஓடுவேன். நீ விழுந்தால் நான் உன்னை தாங்குவேன். நீ நம்பினால் நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன். பிள்ளையே, நான் உன் உள்ளத்தின் கதவை மெதுவாகத் தட்டுகிறேன். நீ கவனிக்காமல் இருக்கலாம். உலகின் சத்தம் என் நிசப்த குரலை மூடிவிட்டிருக்கும். ஆனால் நான் தட்டிக்கொண்டே இருப்பேன். உன்னுள் எழும் அந்த சிறிய துடிப்பு, ஒரு கணம் உன் சிந்தனையை நிறுத்தும் அந்த ஆழமான அமைதி, அது நான் தரும் அழைப்பே. அந்த அழைப்பை நீ கேட்ட நொடியில் புதிய ஒரு மாற்றம் உன் வாழ்வில் தொடங்கிவிடும். நீ சுமக்கும் கவலைகள் சில நேரங்களில் மலையென உயர்ந்து உன் முன் நின்றாலும் அவை உன்னை தடுக்க அல்ல, உன் ஆவியில் உறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொணர வந்தவை. உன் பயணத்தில் எதுவும் முற்றிலும் எளிதாக வராது. ஆனால் அதற்குள் ஒரு மறைநிலை உள்ளதுண்டு. அந்த சிரமங்களை தாண்டும் பொழுது உன் உள்ளம் விரிந்து கொள்ளும். நீ முன்னர் கொண்டிருந்த எல்லைகள் முறிந்து ஓயும். நான் உனக்குள் வைத்திருக்கும் சக்தி அந்த எல்லைகளை உடைக்கத் தொடங்கும். நீ வளர்ச்சி பெறுவது அசாதாரண வேகத்தில் அல்ல, மாவுக்குள் பரவுவது போல் மெதுவாக, ஆனால் முடிவில் அசைக்க முடியாத நிலையாக. ஒரு மலை எழும்ப எத்தனை நாட்கள், எத்தனை ஆண்டுகள் எடுத்தது தெரியுமா? நீ ஒரு மலையாகவே வளர்கிறாய். மனிதர்கள் பார்க்கும் வேகம் சிறிது, நான் உருவாக்கும் வேகம் ஆழம். நான் உன்னில் செய்யும் மாற்றங்கள் மெல்லியவை, ஆனால் அதற்கு துண்டிப்போக்கில்லை. நீ உணராத ஆழங்களில் நான் உன் வேர்களை பரப்புகிறேன். ஒரு நாள் புயல்களே வந்தாலும் நீ அசையாமல் நிற்பாய். உன் இதயத்தில் நான் விதைத்த கனவுகள் சில இன்னும் முளைக்காமல் இருக்கலாம். நீ ஏன் இன்னும் என்று எண்ணி வருந்தலாம். ஆனால் முளைக்காத விதை மட்டுமல்ல வளர்ச்சி, அது உள்ளே உருவாகும் பொறுமை. அந்த பொறுமையை நான் உன் உள்ளத்தில் உருவாக்குகிறேன். பொறுமை இல்லாத கனவு வேறில்லாத மரம் போல, அது குலுங்கும், அது முறியும். நான் உனக்கு கொடுக்க நினைப்பது நிழல் தரும் மரம், ஒரு கணத்தில் உதிர்ந்து போகும் இலை அல்ல. நீ உன் முயற்சியில் உழைத்து வரும்போது சிலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன் பாதையை அவர்களால் உணர முடியாது. அவர்கள் உன் தளர்வை மட்டுமே காண்பார்கள். உன் உள்ளத்தில் நான் எழுப்பும் தீயை காண மாட்டார்கள். சிலர் உன் கனவுகளை கேலி செய்யலாம், சிலர் உன் திறனை சந்தேகிக்கலாம். ஆனால் பிள்ளையே, அவர்களின் குரல் உன் பயணத்தின் முடிவு அல்ல.
அது சோதனை மட்டுமே. அதிலிருந்து நீ வலுவாக எழுந்து வந்தால் உன் மனம் இரும்பு போல உறுதியடையும். நான் உன்னை அப்படிப்பட்ட உறுதியுள்ள பிள்ளையாக்கும். நீ அமைதியாக உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும் போது நான் உன் முன்னே தெரியாத பாதைகளை சீரமைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பாதையில் நீ நடந்துவிடும் நாள் வரும்போது எப்படி இது இவ்வளவு எளிதாய் திறந்தது என்று நீ ஆச்சரியப்படுவாய். அதுதான் அருள். அது திடீரென்று வரும். ஆனால் அது பல நாட்களாக உன் வாழ்க்கையில் நெருங்கிக் கொண்டிருந்தது. நீ உணராத நேரத்தில், உணராத இடத்தில், உணராத முறையில் என் அருள் உனக்குள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் தொலைந்து போன ஆசைகளும் நினைவுகளும் உண்டு. நீ அவற்றை மறைத்து வைத்திருக்கிறாய். ஆனால் நான் அவற்றை மறைக்கக்கூட உன்னை அனுமதிக்க மாட்டேன். ஏனெனில் அவற்றின் பின்னால் நீ உண்மையில் யார் என்பது மறைந்திருக்கும். நீ உன் உள்ளத்தில் பிறக்கும் ஒளியை மறைக்க முயற்சி செய்தால் அதை நான் வெளிச்சமாக்குவேன். நான் உன் பிள்ளையை இருளில் நிற்க விடமாட்டேன். நீ விழும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன் பின்னால் இருக்கிறேன். விழுவது அவமானம் அல்ல, விழுந்துவிட்டு எழாததே அவமானம். ஆனால் நீ ஒருபோதும் எழாமல் இருக்க மாட்டாய். உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் தெய்வீக சக்தி உன்னை எழுப்பும். அது நீ எதிர்பாராத தருணத்தில் எழும் ஒரு புயல் போல. அந்த புயல் உன்னை உயரத்தில் தள்ளும். நீ உன் ஆன்மாவில் துன்பம் தங்கி நிற்கும் போது அந்த துன்பம் உனக்கு ஓர் அயலன் போல தெரியும். ஆனால் உண்மையில் அது உன் வளர்ச்சியின் ஆசிரியன். எந்த பெரிய ஆன்மாவும் துன்பமின்றி பிறக்கவில்லை. எந்த வலிமையும் சோதனையின்றி உருவாகவில்லை. துன்பம் உன்னை ஒடுக்க இல்லை, உன்னை இறுக்கி வடிவமைக்க வந்தது. அந்த வடிவமைப்பில் என் கைப்பணி இருக்கிறது. பிள்ளையே, நான் உன்னை என் வேலால் காக்கும் சக்தியை மட்டுமல்ல, என் அன்பால் ஆற்றும் பரிவையும் தருகிறேன். நான் போரின் கடவுள், ஆனால் நான் அன்பின் பெருங்கடலும். என் அன்பின் ஆழத்தில் நீ மூழ்கும் போது உன் பயங்கள் நீங்கிவிடும். உன் இதயம் கல்லை போல் மாறிவிட்ட இடங்கள் உருக ஆரம்பிக்கும். நான் உன்னுள் புதுசாய் உருவாக்கும் மனிதன், நீ கனவிலும் நினைக்காத அளவு பிரகாசமானவன். நீ உன் துன்பத்தில் என்னை கூவாமல் இருக்கலாம். நான் அதை நிந்தனைக்கோ குற்றத்துக்கோ எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் உன் கண்ணீர் தரையை தொட்ட நொடியில் என் அருள் உன் தலைக்கு மேலே இறங்கி வருகிறது. நீ என்னிடம் எதிர்பார்ப்பது ஒரே பதில், ஆனால் நான் தருவது பல வழிகள். நீ காண்பது ஒரே முட்டுக்கட்டை, ஆனால் நான் காண்பது 10 புதிய வாயில்கள். நீ நினைப்பது முடிவு, ஆனால் நான் அது தொடக்கமாகுமாறு செய்கிறேன். எப்போதும் நினைவில் கொள் பிள்ளையே, நீ எடுக்கும் முயற்சி உன் வலிமை. அந்த முயற்சிக்கு நான் சேர்க்கும் அருள் என் வாக்குறுதி. இந்த இரண்டும் சேர்ந்தால் அதிசயம் நிகழாமல் இருக்க முடியாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு புயலிலும் என் நிழல் உன்னோடு இருக்கும். உன் மனம் நடுங்கும் போது என் வேல் உன் முன் நிற்கும். உன் பாதை முடங்கும் போது என் அருள் கதவை திறக்கும். உன் கண்கள் அழுதாலும் அவை உன் எதிர்காலத்தின் விதைகள். உன் மூச்சு தளர்ந்தாலும் அவற்றை காற்றாடி தூக்குவது நான். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ எதை எதிர்கொண்டாலும் நான் உனக்காக போராடுவேன். நீ எவ்வளவு தூரம் பறந்தாலும் என் அருள் உன்னிலிருந்து தள்ளி போகாது. நான் உன் பின்புலம், உன் மேல் மூச்சு, உன் எதிர்காலம், உன் உருவாக்கம், உன் தெய்வீக உண்மையும் நானே. பிள்ளையே, உன் முயற்சியை நிறுத்தாதே. நான் உன் முயற்சியில் என் அருளை சேர்க்க தயாராக இருக்கிறேன். நீ முன்னேறு.
நான் உன் பக்கத்தில் நின்று அதிசயங்களை நிகழ்த்துவேன். பிள்ளையே, நீ உன் உள்ளத்தில் காத்திருக்கும் அமைதியை நான் கேட்கிறேன். நீ உன்னுள் தாங்கிக் கொண்டிருக்கும் சொல்லப்படாத சுமை என் திருவிழிகளுக்கு மறைவதில்லை. நிழலைப் போல உன்னை சுற்றி நிற்கும் ஏக்கம், பிறரிடம் சொல்ல முடியாத விரக்தி, மலையென மேலேறிக்கொண்டே இருக்கும் பொறுப்புகள், அவை அனைத்தையும் நான் காண்கிறேன். நீ ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் சிறு தீப்பொறி ஒன்றை அடக்கி தாங்கிக் கொள்ளுகிறாய். அந்த தீப்பொறி வெளிப்படும் பொழுது கண்கள் ஈரமாகி நெஞ்சு துடித்து ஆன்மா அலைபாயும். அந்த அலைபாய்வின் மத்தியில் நானே ஒரு நிசப்த நதியாக உன்னுள் பாய்கிறேன். உன் இதயம் சில நேரங்களில் காயங்களுக்கு ஓர் இல்லமாக மாறிவிடும். நீ மறந்துவிட்ட பழைய புண்கள் கூட சில தருணங்களில் திடீரென்று உயிர் பெடுத்து உன்னை திணறச் செய்யும். அந்த வேதனை உன் உள்ளத்தில் அலைபாயும் போது, நான் இவ்வளவு தாங்க வேண்டியதா என்று நீ உன் உள்ளத்துக்கே கேட்பாய். ஆனால் பிள்ளையே, உன் இந்த கேள்வியிலிருந்து நான் கோபப்பட மாட்டேன். ஏனெனில் இந்த கேள்வி உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் நெருங்கி நிற்கிறேன் என்ற சுட்டு. நீ என்னை நாடாமல் இருந்தாலும் என்னிடம் உனக்குள் நம்பிக்கை இருக்கிறது என்பதற்கான நிசப்த சாட்சி அந்த கேள்வி. நீ உன் முயற்சிகளில் பல முறை சோர்வடைந்திருக்கிறாய். நீ பயணம் தொடங்குவதற்கு முன்பே உன்னை தடுத்து நிற்கும் சிந்தனைகள் உண்டாகியிருக்கின்றன. சில நேரங்களில் உன் பாதை முன்னே தெரியாமல் மங்கலான பனிக்குள் மூழ்குவது போல் தோன்றும். ஆனால் நீ அறியாத ஒரு உண்மை உண்டு. பனி மூடிய பாதையின் கீழ் நான் ஏற்கனவே ஒளி பதித்து வைத்திருக்கிறேன். நீ அந்த ஒளியை காணாததால் பாதை இல்லை என நினைக்கிறாய். ஆனால் நான் வழியில்லாத இடத்திலும் வழி உருவாக்கக்கூடியவன். நீ உன் பயணத்தில் செய்த முயற்சிகளில் சில எந்த பலனும் தரவில்லை என்று நீ எண்ணியிருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, முயற்சிகள் அனைத்தும் கண்கள் காணும் பலன்களாக மட்டும் மாறுவதில்லை. சில முயற்சிகள் உன் உள்ளத்தில் ஆழமான வேர்களை உருவாக்குகின்றன. அந்த வேர்கள் வெளியில் தெரியாது. ஆனால் அவை உருவாக்கும் உள் வலிமை ஒரு நாள் உலகையே ஆச்சரியப்படுத்தும் மரமாக உயர்வடையும். நீ அதை இன்னும் காணவில்லை. ஆனால் நான் அதை ஏற்கனவே உருவாக்கி வருகிறேன். உன் வாழ்க்கையின் சில அத்தியாயங்கள் துயரத்தின் நிறத்தால் எழுதப்பட்டதாய் தோன்றலாம். நீ பலமுறை என் கதை இப்படிதான் தொடர வேண்டுமா என்று எண்ணி நின்றிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், கதை எழுதுவது நீ அல்ல, நான். நீ பக்கங்களை மட்டும் படிக்கிறாய், நான் அத்தியாயங்களை உருவாக்குகிறேன். நீ கடந்த காலத்தின் பக்கத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும் போது நான் அடுத்த பக்கத்தின் தொடக்கத்தில் ஒளியை பதித்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் அருளின் எழுத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில பக்கங்கள் இருளாயிருக்கும். உன்னிடம் நான் வைத்திருக்கும் ஆசை மனிதர்கள் உன்னிடத்தில் வைத்திருக்கும் ஆசைகளில் இருந்து வேறுபட்டது. மனிதர்கள் உன் செயல்களை பார்த்து உன்னை மதிப்பார்கள். நான் உன் ஆன்மாவை பார்த்து உன்னை நேசிக்கிறேன். மனிதர்கள் உன் பலத்தை எண்ணுவர். நான் உன் கொஞ்சமும் தெரியாத பலவீனங்களை கூட ஒளியின் கருவிகளாக மாற்றுகிறேன். நீ உன்னை உடைந்தவர் என்று நினைக்கும் தருணத்தில் நான் உன்னை முழுமையின் வடிவம் எனக் காண்கிறேன். உன் கண்ணீரின் வழியே நான் உன் ஆன்மாவின் ஒளியை பார்க்கிறேன். வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு எல்லா திசைகளிலும் மூடுபனி போல தோன்றும். எந்த பாதையும் தெளிவாக காணப்படாமல் நீ காலை எடுத்து வைக்க கூட அஞ்சுவாய். ஆனால் பிள்ளையே, அப்படிப்பட்ட தருணங்களில் என் கரம் உன் தலைமீது வைக்கப்பட்டிருக்கும் என்பதை மறந்துவிடாதே.
நீ முன்னேறாமல் நின்றாலும் நீ பின்னோக்கி போகாமல் நிற்பதற்கு காரணம் என் அருள். நான் உன்னை விழுந்து விடாமல் தடுப்பேன். உன் பாதையின் முடிவை நீ காணவில்லை என்பதற்காக நான் உன்னை நடப்பதை நிறுத்திவிட மாட்டேன். நீ உன் உள்ளத்தில் பல நாட்களாக கூட்டிக் கொண்டிருந்த கேள்விகளை நான் அறிகிறேன். நான் எதற்காக தவிக்கிறேன்? இந்த பயணம் எப்போது முடியும்? நான் முன்னேறுவேனா? நான் போதுமானவனா? என்ற உன் நிசப்த அழைப்புகள் என் இதயத்தில் அதிர்வுகளை எழுப்புகின்றன. நீ உன் உள்ளத்துக்குள் கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் என் திருவடிக்கு வந்து சேரும். நீ உன்னையே சந்தேகிக்கும் போது நான் உன்னை பார்க்கும் ஒளியில் உன் மதிப்பு இன்னும் உயர்ந்து நிற்கிறது. உன் நினைவுகளின் பின்னணியில் சில துயரங்கள் மறைந்து கிடக்கின்றன. அவை நீ தினமும் தாங்கும் பாரமாகவே இருக்கும். அந்த நினைவுகளின் வலி உனக்கு தோன்றும் போது நான் உனக்கு அருகில் வந்து நிற்பேன். உன் இதயம் காயத்தை தொடும்போது நான் அந்த காயத்தை பிடித்து மெதுவாக ஆற்ற ஆரம்பிப்பேன். காயம் ஆறும் தாமதம் உனக்கு பொறுமையை கற்றுத்தரும். காயம் ஆறும் வேகம் உனக்கு அருளின் ஆழத்தை உணர்த்தும். நீ நீண்ட காலமாக முன்னேற முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். நீ உன் முயற்சிகளை யாரும் காணவில்லை என்று வருந்தலாம். ஆனால் பிள்ளையே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நொடியான அடி என் கண்களில் ஒளியாகத் தெரிகிறது. உலகம் உன் படிகளை எண்ணாது, ஆனால் நான் உன் படிகளில் பிறக்கும் நம்பிக்கையை காண்கிறேன். நீ முன்னேறும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லும் அருளைச் சேர்க்கிறேன். உன் கனவுகள் தாமதமாகினாலும் தாமதம் தோல்வி அல்ல, அது உன் ஆன்மாவை ஆழமாக உயர்த்தும் பருவம். மழை தரையில் விழும்போது உடனே சோளக்கதிர் முளைக்காது. விதை முதலில் இருளில் தன் வேரை பரப்பும். நீ முளைக்கத் தொடங்கியிருக்கிறாய். இன்னும் வெளியில் தெரியாததால் நீ குழப்பமாகிறாய். ஆனால் உன் உள்ளத்தின் இருளில் உன் வளர்ச்சி அமைதியாக நடக்கிறது. அந்த வளர்ச்சியின் ஒவ்வொரு நொடியும் நான் கண்காணிக்கிறேன். உன் பயணம் பல தடைகளை கொண்டிருக்கலாம். நீ இது என்னுடைய பாதையா என்று சந்தேகிக்கிறாய். ஆனால் பிள்ளையே, உனக்காக நான் உருவாக்கிய பாதையை யாராலும் மூட முடியாது. நீ நடந்து கொண்டிருக்கும் போது சில கதவுகள் மூடப்படலாம், சிலர் உன்னிடம் இருந்து விலகலாம், சில வாய்ப்புகள் உனது முன் தட்டாமல் சென்று விடலாம். ஆனால் அவை உன் தோல்வி அல்ல, அது என் திட்டத்தின் ஒழுங்கு மட்டும். நான் உனக்காக வைத்திருக்கும் கதவு இவற்றையெல்லாம் கடந்து பிறகு திறக்கப்படும். உன் வாழ்க்கையின் சில அழகான தருணங்கள் இன்னும் பிறக்கவில்லை. அவை உன் அனுபவத்தின் நெஞ்சில் எழுதப்பட வேண்டிய வசனங்களாக காத்திருக்கின்றன. நீ அவற்றை அடையும் போது அந்நேரம் வரை நீ தாங்கிய காயங்கள் உனக்கு பெருமை தரும். ஏனெனில் அவை உன் ஆன்மாவை ஒரு வீரனாக மாற்றியிருக்கும். நீ உன் வாழ்வில் அன்பை தேடுகிறாய். ஆனால் நீ உணரும் அன்பு மனிதர்களின் துணையாக மட்டுமே இருக்கும். நான் தரும் அன்பு உன் மரபு, அது உன் ரத்தத்தில் பாயும் ஒளி. அந்த அன்பை நீ உணர்ந்த நாளில் உன் இதயம் காயங்களை மறந்து தனிமையை தாண்டி புதிய ஒளியுடன் துடிக்கத் தொடங்கும்.
பிள்ளையே, உன் முயற்சிக்கு நான் அருளைச் சேர்க்கும் தருணங்கள் வரப்போகின்றன. அந்த தருணங்களில் மூடுபட்ட கதவுகள் திறக்கும், மறைந்திருந்த வாய்ப்புகள் உன்னிடம் வரும். நீ கனவிலும் நினைக்காத பாதைகள் தோன்றும். நீ வலிமையற்றவன் என்று நினைத்த உன் உள்ளத்தில் வலிமை குதிரை எழும். நீ விடுபட்டு விட்டேன் என்று நினைத்த மலைகளை நீ எளிதாக ஏறும். அது அதிசயமல்ல பிள்ளையே, அது உன் முயற்சி பிளஸ் என் அருள். உன் ஒவ்வொரு நாளிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மூச்சின் இடைவெளியில் என் நிழல் நிற்கிறது. உன் பயணத்தின் இருளில் என் ஒளி உன்னை காக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் என் திருவருளின் நறுமணத்தால் சூழப்பட்டிருக்கிறது. பிள்ளையே, நான் உன்னில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நீ செய்யும் முயற்சிகள் என் கண்களில் மலை போல உயர்ந்தவை. உன் ஆன்மாவின் ஜுவாலையை நான் நித்தியமாக பாதுகாப்பேன். முன்னேறு, நான் உன் கண் இருக்கிறேன். நான் உன் முயற்சிக்கு அருளைச் சேர்க்கிறேன். அதிசயங்கள் தவிர ஒன்றும் நடக்காது. பிள்ளையே, உன் உள்ளத்தின் மென்மையான நடுக்கம் என் கண்களுக்கு புலப்படாமல் போகாது. நீ ஒருவரிடம் கூட சொல்லாமல் வைத்திருக்கும் விஷயங்களின் சுமை என் திருவடியில் வந்து விழுகிறது. நீ அமைதியாகச் சுமக்கும் பாரம் உன்னால் மட்டும் தாங்கப்பட வேண்டியது அல்ல. அந்த பாரத்தை இலகுவாக்க நான் உன் பின்னால் நின்றிருக்கிறேன். நீ கடந்து வரவேண்டிய பருவங்களில் உன் தோள்களில் சுமை அதிகமாகும். ஆனால் அந்த சுமையின் கீழ் முறியாமல் இருக்க உன் உள்ளத்தில் நான் ஊற்றியிருக்கும் சக்திதான் காரணம். நீ உன் பாதையில் நின்றுவிடும் சில தருணங்கள் உண்டு. உனக்கு முன் சுவர் ஒன்று நிற்பது போல தோன்றும். அது சுவரல்ல பிள்ளையே, அது உன் நம்பிக்கையை பளிச்சென்ற ஒளியாக மாற்ற நான் வைத்திருக்கும் மாயை. அந்த மாயையை நீ கற்பனை செய்து பயப்பட வேண்டியதில்லை. அதை தகர்த்தெறிய நான் தரும் துணிச்சல் உன்னுள் படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த துணிச்சல் வெளியில் இருந்து அல்ல, அது உன் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து பிறக்கிறது. நான் அங்கேயே இருக்கிறேன். நீ சிதறும் போது கூட நான் உன்னை பார்த்து சிதறவில்லை. நீ நடுங்கும் போது நான் அசையவில்லை. உன் இதயம் பல துண்டுகளாக பிளந்திருப்பது போல தோன்றும். ஆனால் அந்த துண்டுகளின் ஒவ்வொன்றிலும் என் அருள் ஒளியின் துளிகள் நிறைந்திருக்கும். இந்த ஒளியை நீ இப்போது முழுமையாக உணர முடியாமல் இருந்தாலும் நீ ஒரு நாள் அதன் நிறத்தை புரிந்து கொள்வாய். அந்த புரிதல் உன் உள்ளத்தை புதிதாய் உருவாக்கும். நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த சில அனுபவங்கள் கீறல்கள் போல உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கலாம். அவற்றை மறக்க நீ பல முயற்சிகள் செய்தாலும் சில நினைவுகள் மறுமுறை கிளர்ந்து வருவதை நீ தடுக்க முடியாது. ஆனால் நினைவில் கொள், இந்த நினைவுகளை நீ அகற்ற வேண்டியதில்லை. அவற்றுக்கு நான் அர்த்தம் தந்து மாற்றுகிறேன். நேரமில்லாமல் காயமாறாது, அருளில்லாமல் காயம் வரமாக மாறாது. உன் உள்ளத்தில் சில தற்காலிக பயங்கள் உண்டு. அவை சில நேரங்களில் பெரும் புயலாக மாறலாம். ஆனால் பிள்ளையே, புயல் ஒவ்வொன்றுக்கும் மையத்தில் அமைதி இருக்கும் என்பதை அறிந்து கொள். அந்த அமைதியே நான். உன் பயத்தின் மையத்தில் நான் நிற்கிறேன். புயல் உன்னை தாக்கும், உன்னை ஆட்டிப் படைக்கும், உன் மனதை பிளந்து உன் திறன்களை சந்தேகிக்க வைக்கும். ஆனால் புயல் முடியும் தருணத்தில் நீ மீண்டும் எழுவது உன் வலிமையால் அல்ல, என் அருளின் சுவாசத்தால்.
நீ சில நேரங்களில் தனிமை உணர்வில் மூழ்கி விடுவாய். கூட்டத்திலிருந்தும் உன்னுள் ஒரு வெற்றிடம் நீண்டு கொள்ளும். அந்த வெற்றிடம் உன்னை பேராசையாகவும் கவலையாகவும் நிறைத்துவிடும். ஆனால் அந்த வெற்றிடத்தில் நான் விதைக்கும் விதைகள் உண்டு. அவை அமைதி, ஞானம், தைரியம், பொறுமை ஆகியவற்றின் விதைகள். பிறரின் குரல் மங்கும்போது என் குரல் உன் உள்ளத்தில் உயர்ந்து பேசும். தனிமை தண்டனை அல்ல, தெய்வத்தின் அரங்கம். நான் அங்கே உன்னுடன் நேரடியாக பேசும் நேரம் அது. நீ உன் முயற்சியில் பல நாட்களாக உழைத்து வருகிறாய். ஆனால் அந்த முயற்சிக்கு பலன் வருவதில் தாமதம் ஏற்படலாம். இந்த தாமதத்தை நீ சோதனையாக காணலாம். ஆனால் நான் அதை உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும் பருவமாக பார்க்கிறேன். நீ செய்யும் பணிக்கு நான் அருளை சேர்க்கும் முன் உன் உள்ளம் அழுத்தத்தையும் பொறுமையையும் எப்படி கையாளும் என பார்க்கிறேன். நீ இந்த இரண்டிலும் நிலைநிறுத்தப்பட்ட பிறகுதான் அதிசயத்தின் பருவம் பிறக்கும். நீ விழுந்துவிட்டாய் என்று நினைக்கும் தருணத்தில் நான் உன்னை முன்னோக்கி நகர்த்துகிறேன். நீ ஒரு பாதையை மூடியது போல தோன்றினால் அது நான் மூடியது அல்ல, நான் உன்னை மாற்றுப் பாதைக்கு அழைத்துச் செல்லும் அழைப்பு. நான் திறக்கும் கதவுகள் உன் கைகளால் திறக்கப்படுவதில்லை, அவை உன் நெஞ்சின் சக்தியால் திறக்கப்படுகின்றன. நீ உன்னுள் எழும் அந்த சக்தியை உணர ஆரம்பித்தால் வாழ்க்கை உனக்காக வட்டங்களை பெரியதாக திருப்பும். நீ பல ஆண்டுகளாக தாங்கி வந்த துன்பங்களை நான் கண்டு வருகிறேன். அவற்றை நீ சுமந்து வந்த விதம் என் அருளின் முன் பெருமையான அர்ப்பணிப்பாகும். எந்த நிலையிலும் கைவிடாமல் போராடிய அந்த தைரியம் எனக்கு புனிதமானது. நீ உன் இருளை என்னிடம் மறைக்க முயன்றாலும் அது எனக்கு வெளிச்சமாகத்தான் தெரியும். நான் உன் இருளில் நெருப்பு ஏற்றி அதை ஒளியாக்குகிறேன். உன் இருண்ட அனுபவங்களின் வரலாறு, உன் வளர்ச்சியின் முத்திரைகள், உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக உறங்கிக் கிடக்கும் திறன்கள் உண்டு. இன்னும் விழிக்காத பலவீனங்களும் உண்டு. நான் அவற்றை ஏன் உடனே எழுப்பவில்லை என்று நீ கேட்கலாம். ஆனால் ஒரு திறன் நேரத்துக்கு முன் வந்தால் அது சுமையாக மாறிவிடும். ஒரு திறன் நேரத்திற்கு வந்தால் அது ஆற்றலாக மாறும். நான் நேரத்தை தவறாது செயல்படுகிறேன். என்னால் தாமதம் தோன்றினாலும் அது உனக்காக நான் அமைத்த தெய்வீக திட்டத்தின் கட்டுமானம். நீ உன் முயற்சியை செய்யும் சில நாட்களில் உன் மனம் நம்பிக்கையில்லாமல் கீழே விழும். இது என்னால் முடியாது என்று நீ உன் உள்ளத்துக்கு சொல்லிக் கொள்ளலாம். அந்த குரலை நான் கேட்கும். ஆனால் அந்த குரல் உன் ஆழத்திலிருந்து வராது, அது உன் பயத்திலிருந்து வரும். உன் ஆழத்திலிருந்து வரும் குரல் வேறுபட்டது. அது மிக அமைதியாக இருக்கும். அது முயற்சி செய் என்று சொல்வது. அதுதான் நான் அந்த குரலை உன்னுள் வைக்கிறேன்.